அந்த சிவ பஞ்சாட்சரமாக இருக்கட்டும், ஞான பஞ்சாட்சரமாக இருக்கட்டும், தாரக மந்திரமாக இருக்கட்டும், அது பாலா திரிபுர சுந்தரி மந்திரமாக இருக்கட்டும், பஞ்சதசாட்சரியா மந்திரமாக இருக்கட்டும், எந்த மந்திரமாக இருக்கட்டும், ஒரு ஆச்சாரியன் கிட்ட இருந்து ஒரு குரு கிட்ட இருந்து வரும் பொழுது அது ஹை பவரா வரும். அந்த மந்திரம் என்ன, அதனுடைய விஷயம் என்ன, உங்களால் திருப்பி மறக்க முடியாது அந்த விஷயத்தை, அது ஞாபகமாவே இருப்பீங்க. அதனால இந்த இடத்துல பகவான் சொல்றாரு, இந்த இடத்துல இப்பழி தப்புனை, இந்த தப்பிக்கு இதுல இருந்து தப்பிச்சுக்கணும் நான் இந்த பிரபஞ்சத்திலிருந்து. இன்னொன்னு, இப்பழி தப்புனை திரும்பவும் இந்த பிறவியில என்ன கொண்டு மாட்டக்கூடாதுங்கிற உறுதி எனக்கு கொடு. அந்த என்ன பிரபஞ்சம் உன்னை பழிச்சிடும், எனக்கும் பிரபஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிடும். இதிலிருந்து பண்ண என்னையே நினைப்பித்தாய். அந்த இடத்துல இன்னொரு விஷயம் இருக்குன்னா, ஒரு ஜீவன் ஒரு பக்தன் இந்த இடத்துல ஒரு ஆறுதல் பட்டுக்கிறான். இந்த இடத்துல நீ என்னை நினைப்பிச்சுக்கலன்னா நான் அதை அடைஞ்சிருக்க மாட்டேன் இல்ல, நீ என்னை ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கல்ல, இந்த நினப்பு வரல, நீ தானே என்னை தூண்டின, உன்னாலதானே இந்த தூண்டப்பட்டது, அப்ப இதை நான் கண்டிப்பா மறக்க மாட்டேன். அவனுக்குள்ள உறுதி வந்துடுது. அருணாச்சலத்தை விட்டு தான் பிரிய மாட்டோங்கிற உறுதியை இந்த இடத்துல கூட என்னை நியப்பித்தாய். அடுத்த வரி பாருங்கோ, இனி யார் விடுவார் அருணாச்சலா, இனி யாரால விட முடியும்? இந்த ஜீவன் ஃபர்ஸ்ட் வரியில வந்து இந்த தப்பு வரக்கூடாது, இந்த பழி வந்துடக்கூடாதுன்னு வேண்டிக்குது. அடுத்த வார்த்தையே என்ன வேண்டிக்கிறது? ஆமா, நீ இது நான் பண்ணல, முன்னாலதான் இது ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கு, நீதான் என்னை நினைப்பித்தாய். அப்ப எனக்கு இந்த ஜீவனுக்கு என்ன, அந்த பக்தனுக்கு என்ன வருதுன்னா ஒரு பெரிய ஆறுதல் கிடைக்குது. அடுத்த வரியிலேயே அவன் என்ன பண்றான், நிம்மதியாகிறான். அவனுக்குள்ள ஒரு சாந்தம் வருது, அவனுக்குள்ள ஒரு உறுதிப்பாடு வருது. என்னென்ன, இனி யார் விடுவார் அருணாச்சலா, என்னை இனிமேல் விடுறதுவே முடியாது. என்ன புடிச்சு வச்சுன்னு இருக்கிறது நீ.